அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம கேலக்ஸி ஆட் பற்றி தான் பார்க்க போகிறோம். கேலக்ஸி ஆட் பற்றி நம்ம பிஸ்னஸ் பிளான் எக்ஸ்ப்ளனேஷன் பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதே வீடியோவில் நீங்கள் லிங்க் இருக்கும், லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? சரிங்க, மோர்னு இருக்கா, மோரை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி இங்கேயும் மோர் இருக்கும், கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து லிங்க் இருக்குங்க. ஸோ இங்கே பாருங்கள், எல்லாம் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு பண்ணுங்கள். நான் நிறைய ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன், உங்களுக்காக வந்து ஈஸியாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். கவ கவனிச்சு பண்ணிங்கன்னா ஈஸியாக எல்லாமே ஏர்ன் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம், எப்படி நம்ம ஆட் பார்க்க போகிறோம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த லிங்க் பாருங்கள், ரிஜிஸ்ட்ரேஷன் செய்து இந்த லிங்கை கிளிக் செய்து கொடுங்கன்னு சொல்லி போட்டிருக்கேன் இல்லையா? போட்டு எல்லாமே படித்து பார்த்துக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து என்னது மோகன் not not seven சொல்லி என்னோட ரெஃபரல் கோடு வரும். அது வந்துச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகும். சரிங்களா? அது வந்து கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி பண்ணிங்கன்னா வந்துடும். ஸோ உங்களோட ஃபஸ்ட் நேம் கொடுத்துக்கோங்க. அதாவது ஃபுல் நேம் கேட்குது, ஃபுல் நேம் கொடுத்துக்கோங்க. உங்களோட ரியல் நேம் கொடுங்க. ஓகேங்களா? உள்ளுக்குள்ளே எல்லாம் கேவிசிலாம் கேட்பாங்க, ரியல் நேமே கொடுத்துக்கோங்க. சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இமெயில் அட்ரஸ் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. யூசர் நேம் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் செட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, மோகன் not not seven எனக்கு பிடிச்ச செட் பண்ணிட்டேன். அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச யூசர் நேமை செட் பண்ணிக்கலாம். அதை வச்சு தான் நீங்கள் லாகின் பண்ண போகிறீங்க. ஓகேவா? அடுத்து உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. போட்டு ஒரு ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே ஃபில் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க தயவு செஞ்சு. ஏன்னா சில பேர் பாஸ்வேர்டு மறந்து போயிடுறீங்க. நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. அதனால் யூசர் நேம் நீங்கள் செட் பண்ணக்கூடிய யூசர் நேம் தான் வரும். நீங்கள் செட் பண்ணக்கூடிய பாஸ்வேர்டு தான் சூஸ் பண்ணி நீங்கள் எல்லாமே வந்து கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. ஸோ சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வருங்க. ஓகேவா? நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா இப்போ எல்லாமே ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதே லாகின் கொடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ லாகின் லாகின் லிங்க் வேணாலும் நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பேஜில், அதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ கீழே எல்லாமே தரேன். ஓகேவா? உங்களுக்கு நீங்கள் செட் பண்ண யூசர் நேமு பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. சரியா? ஸோ நீங்கள் செட் பண்ண யூசர் நேம் யூசர் நேம் போடணும், மொபைல் நம்பர் போடக்கூடாது, யூசர் நேம் போடணும். சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன செட் பண்ணீங்களோ அதை போட்டு பாஸ்வேர்ட் போட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா லாகின் ஆகும். லாகின் பண்ண உடனே இந்த மாதிரி தாங்க வரும். இது வந்து பர்சனல் செட்டிங் பண்ண சொல்லி கேட்குது. ஸோ பர்சனல் செட்டிங் அப்படின்னா இங்கே பாருங்க, இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இது அவத்தார், அவத்தார்னா நீங்கள் அவத்தார்னு வச்சுக்கோங்களேன். அவத்தார்னா இங்கே ப்ரொஃபைல் இமேஜ்னு சொல்லி அர்த்தம். ஸோ இங்கே சூஸ் ஃபைல் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு உங்களோட ஃபோட்டோ கூட வச்சுக்கலாம், இல்லைனா வேறு ஏதாவது கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து இந்த ஏதோ சிம்பிள் வைக்கிறேன், இங்கே சிம்பிள் ஆட் ஆகிடும். மறுபடியும் அப்லோட் கொடுக்குறேன், அது வந்து இங்கே அட்டாச் ஆகிடும். ஓகேவா? பார்த்தீங்களா, நான் வச்ச சிம்பிள் வந்து இங்கே அட்டாச் ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்கள் உங்களோட ப்ரொஃபைல் வச்சுக்கலாம், இது வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. இது ப்ரொஃபைல் செட்டிங்கு. ஸோ அடுத்து அவத்தார் கொடுக்குறேன். ஜென்ரல் இன்ஃபர்மேஷன், ஜென்ரல் இன்ஃபர்மேஷனில் கம்பெனி சைடில் வந்து அதாவது accept mail from administration card check பண்ண நீங்கள் எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. அதாவது மெயில் பண்ணால் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணீங்கன்னா கேட்குறாங்க, ஆமாம் எஸ்ன்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் மெசேஜ் சிஸ்டம் எனபிள்டு அதாவது மெசேஜ் சிஸ்டம்னா மெசேஜ் வர மாதிரி உங்களுக்கு கம்பெனி சைடு வந்து ஏதாவது ஒன்றா மெசேஜ் வர மாதிரி அதுவும் எஸ் கொடுத்துக்கோங்க. அடுத்தது பேமெண்ட் மெத்தட், கேலக்ஸி காயினாக வேணுமா அப்படின்னு சொன்னால் எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. சரியா? கேலக்ஸி காயினாக வேணும்னா எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. கூகுள் பேயில் நீங்கள் வேணும் அப்படின்னா அதுவும் இது இது பண்ணிக்கோங்க. இல்லைனா எதுவும் கேலக்ஸி காயினாக வேணாம்னா நீங்கள் எதுவும் கொடுக்க தேவையில்லை, எம்டியாக விட்டுலாம். ஸோ கூகுள் பேயில் இல்லை எனக்கு கூகுள் பே இருக்குது, கூகுள் பேயில் நான் பணமாக வாங்கிக்கிறேன் அப்படின்னா எயிட் டபுள் சிக்ஸ் உங்கள் நம்பரை போட்டுக்கோங்க. சரியா? அதாவது உங்கள் நம்பர் என்னவோ அதை வந்து இங்கே இந்த இடத்துல என்ட்ரி பண்ணிக்கலாம். ஸோ என்னோடய நம்பர் என்னென்னா அதை என்ட்ரி பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கூட என்ட்ரி பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் ஜிபே நம்பர் போட்டுக்கலாம். பேடிஎம் கொடுத்தீங்கன்னா பேடிஎம் நம்பரும் போட்டுக்கலாம். அது இல்லாமல் ஃபோன்பேனா ஃபோன்பே நம்பரும் போட்டுக்கோங்க. சரியா? போட்டு அதுக்கப்புறம் உங்களோட பாஸ்வேர்டு போடணும். உங்களோட பாஸ்வேர்ட் செட் பண்ணிங்க இல்லையா? ஸோ உங்களோட பாஸ்வேர்டு போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து அட்டாச் ஆகிடும். ஆனால் நம்ம விட்ரா பண்ணும்போது எது எதுக்கெல்லாம் நம்ம வேணும்னு சொல்லிட்டு நமக்கு எனபிள் ஆகும். நம்ம அதில் வந்து விட்ரா கொடுப்பாங்க. விட்ரா பண்ணால் அந்த மாதத்துக்குள்ளே வந்துடும் உங்களுக்கு. ஸோ கேலக்ஸி காயினாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து உடனடியாக அந்த மாற்றி வச்சுக்கலாம். கேலக்ஸி காயினாக நீங்கள் அசட்டாக சேர்த்து வச்சுக்கலாம். சரிங்களா? அது வந்து காலையில் கொடுத்தா ஈவினிங்குள்ளே வந்துடும். அது உடனடியாக வந்துடுது. எதுக்கும் டுவெண்ட்டி ஹவர்ஸ் சொல்கிறாங்க. ஓகேவா? ஆனால் விட்ரா கொடுத்தா மட்டும் இப்போதைக்கு இருக்கக்கூடிய இதில் அக்டோபர்லேருந்து நமக்கு க்ரோத் வர வர டெய்லி கொடுப்பாங்க. எப்போனா வந்து விட்ரா பண்ணிக்கலாம். கேலக்ஸி காயின்லாம் லான்ச் ஆச்சுன்னா அதை வச்சு நான் பணமாக மாற்றிக்கலாம். இல்லைனா கூகுள் பே வழியாக வேணும் அப்படின்னா விட்ரா கொடுத்தா ஒன் மந்த்துக்குள்ளே உங்களுக்கு வந்துன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி வந்து செட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு மொபைல் ஃபோன் வேணும், மொபைல் நம்பர் வந்து இங்கே கொடுத்துக்கோங்க, இந்தியான்னு கொடுத்துக்கோங்க. இதை செட் பண்ணிக்கோங்க. அதாவது மொபைல் ஃபோன் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி இங்கே வந்து இந்தியான்னு கொடுத்துக்கோங்க. சரியா? இந்தியான்னு கொடுத்துக்கோங்க. இந்தியான்னு கொடுத்துட்டு உங்களோட மொபைல் நம்பரை இங்கே போட்டுருங்க. சரிங்களா? போட்டு உங்களோட பாஸ்வேர்ட் போட்டிங்க அப்படின்னா சப்மிட் கொடுத்தீங்கன்னா எடுத்துக்கும். அதே மாதிரி எல்லாமே செட் பண்ணிவிடுங்க. இமெயில் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணால் செட் பண்ணிக்கோங்க. அதாவது சேஞ்ச் பண்ணால் மட்டும் இதுக்குள்ளே போங்க. இதெல்லாம் மற்ற மூணும் வந்து ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இங்கே பாருங்கள் டேஷ்போர்டு வரும். இங்கே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி லாகின் ஆகும். இந்த பேஜ் வந்து இதை சும்மா படித்து பார்த்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ இந்த டேஷ்போர்டு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ நீங்கள் டே அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணி எவ்வளோ வேணால் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஒரே நாளில் நீங்கள் உங்களோட கெப்பாசிட்டி பொறுத்து எவ்வளோ வேணால் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி உங்களுக்கு ஃப்ரீயாக ஜாயின் பண்ணால் அஞ்சு ரூபா லிமிட் தந்துடுறாங்க ஃப்ரீ பிளான்லேயே. அது இல்லாமல் அன்லிமிட்டட் டேரக்ட் ரெஃபர் பண்ணிங்க அப்படின்னா அவங்களும் வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா ஒவ்வொரு நபரும் ஏதாவது வீடியோ கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு மூணு ரூபா கிடைக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ஏதாவது வீடியோ பார்த்தா தான் அந்த இன்கம்லாம் நீங்கள் எடுக்க முடியும். சரிங்களா? அதனால் தவ தவறாமல் டெய்லி எல்லாருமே அந்த வீடியோஸை பார்த்துருங்க. இப்போ டுவெண்ட்டி வீடியோஸ் வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி ஒன்ஸ் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மூணு லைன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மூணு லைன் வந்து இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி நான் தனியாக ஒரு வீடியோ கூட போடுறேன். ஓகேவா? சும்மா ஓவராலாக பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்கள் ரெஃபர் லிங்க்னு ஒன்று இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ரெஃபர் லிங்க் இங்கே இருக்கும். இதை எப்படி நீங்கள் காப்பி பண்ணுறது அப்படின்னா இது நிறையா போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லை. அது தேவையான தான் நான் சொல்கிறேன். இப்போதைக்கு ரெஃபர் லிங்க் your refer லிங்க்னு சொல்லி இங்கே கொடுத்துருப்பாங்க. எப்படி நீங்கள் என்னோட ரெஃபர் லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணீங்களோ இங்கே வந்து உங்களோட ரெஃபர் லிங்க் போட்டிருப்பாங்க. இப்போ என்னோட ரெஃபர் லிங்க் பின்னாடி என் என்னோட யூசர் நேம் வரும். அதேமாதிரி உங்களோட ரெஃபர் லிங்க் பின்னாடி உங்களோட யூசர் நேம் தான் செக் பண்ணிக்கோங்க. சரியா?
இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு செலக்ட் ஆல் கொடுத்தீங்கன்னா காப்பி ஆகிடும். அதாவது இங்கே பாருங்கள், செலக்ட் ஆல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த லைன் மட்டும் காப்பி ஆகிடும். இல்லைனா உங்களுக்கு எப்படி காப்பி பண்ண தெரியுதோ காப்பி பண்ணி இது பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு ஜஸ்ட் காப்பின்னு சொல்லி கொடுத்துருங்க. காப்பி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் WhatsApp ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ WhatsApp வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி உங்கள் நீங்கள் யாருக்கு வேணால் சென்ட் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு நீங்களே மெசேஜ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, அந்த பேஜில் போய் இங்கே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். இங்கே பேஸ்ட்டுன்னு சொல்லி கேட்கும். அந்த பேஸ்ட்டு கொடுத்து சென்ட் கொடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட ரெஃபர் லிங்க்கு வந்துருச்சு. ஓகேங்களா, இதான் உங்களோட ரெஃபர் லிங்க்கு. இதை கிளிக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்னோட ரெஃபர் லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போய் என்னோட ரெஃபர் நேம் வந்துச்சு இல்லையா, அதே மாதிரி உங்களோட ரெஃபர் லிங்க் வந்து இங்கே நேம் வந்து போட்டு வந்திருக்கும். அந்த நேம் தான் செக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு அனுப்பும்போது அதை சொல்லிடுங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ரெஃபர் லிங்கை காப்பி பண்ணி மற்றவங்களுக்கு அனுப்பிச்சிக்கலாம். ஸோ ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம் அதில். ஸோ இங்கே அங்கே பாருங்கள், நான் நேற்று தான் நைட்டு தான் போட்டிருந்தேன் குரூப்பில் ஐம்பத்தொம்போது ரூபா வந்து வந்திருக்கு ஒரே நைட்டில். சரிங்களா? இதே நீங்கள் எண்ணற்ற நம்பர்கள் ஜாயின் பண்ணி கரெக்டாக வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா எல்லாமே சம்பாதிச்சா எல்லாமே சம்பாதிக்கலாம். இப்போ ஒன் டுவெண்ட்டி டேரக்ட் ரெஃபர் வந்து நேற்று நைட்டே வந்து வந்துட்டாங்க. இவங்க எல்லாமே கரெக்டாக வீடியோ பார்த்து ஏர்ன் பண்ணாங்க அப்படின்னா ஒவ்வொரு நபர்கிட்ட வந்து நமக்கு மூணு ரூபா கிடைக்கும், முந்நூறுரூவா ஒரு நாளைக்கு கிடைக்கும். சரிங்களா? இதே மாதிரி அவங்களும் வந்து பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் கிடைக்கும். இல்லை ரெஃபரே பண்ண முடியாது என்னால் அப்படின்னாலும் நீங்கள் ஃப்ரீயில் ஜாயின் பண்ணி ஒரு அஞ்சு அஞ்சு ரூபா ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ் டைப்ஸ் ஆஃப் பேக்கேஜ் இருக்குது. அந்த பேக்கேஜில் ஏதோ ஒரு பேக்கேஜ் சூஸ் பண்ணி கூட நீங்கள் இன்கம் இன்கமே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஃப்ரீ பிளானில் இருந்தோம் அப்படின்னா இந்த பேலன்ஸ் வச்சு நம்ம ஏதோ ஒரு பேக்கேஜ் கூட ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். நல்லா சம்பாதிச்சு ஒரு பத்தாயிரரூவா சம்பாதிக்கிறீங்களா, இதுலேயே இதுலேயே வந்து பேக்கேஜை இந்த வாலெட்டில் உள்ள பேலன்ஸ் வச்சு அந்த பேக்கேஜ் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். என்னென்ன பேக்கேஜில் என்னென்ன இன்கம் கிடைக்கும்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், பிடிஎஃப் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருந்தேன், அதை பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ எப்படி நீங்கள் வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ லாஸ்ட்டாக நீங்கள் வந்து இந்த டேஷ்போர்டு காட்டிகிட்டு இருக்கோம். இது லாஸ்ட்டாக மேலே தள்ளி விட்டுங்க. சரியா? ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி பார்த்தா தான் வருது, வேறு ஆப்ஷனில் போய் பார்த்தா வராது. ஸோ இங்கே வந்து கேலக்ஸின்ற ஆட்ஸ்ன்னு சொல்லியிருக்கா, இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து இங்கே லாக் அவுட்டுன்னு வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி தான் போய் வீடியோ பார்க்கணும். லாக் அவுட்லாம் பண்ணிடாதீங்க. இங்கே மூணு லைன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைன் மூணு லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே டேஷ்போர்டில் வரும், அது செக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி காட்டணும். இல்லை வேறு ஆப்ஷன் எதுவும் காட்டுச்சுன்னா நீங்கள் சரியாக லாகின் பண்ணலாம்னு அர்த்தம். லாகின் பண்ணி நம்ம ஐடி லாகின் பண்ணி நான் சொன்னபடி போய் கிளிக் பண்ணி இங்கே டேஷ்போர்டை கிளிக் பண்ணி இங்கே டேஷ்போர்டு வந்து கிளிக் பண்ணால் மறுபடியும் டேஷ்போர்டுக்கு போயிடும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து வருதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேலக்ஸி ஆடுக்குள்ளே போங்க. அப்போ தான் வந்து நமக்கு இன்கம் ஆட் ஆகும். இல்லைன்னா வேஸ்ட்டாக நம்ம ஆட் பார்த்துட்டு இருக்கணும். ஸோ இங்கே வந்து இந்த மூணு லாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே ஏர்ன் மணி அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஏரோ மார்க் சிம்பிள் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா வியூ ஆடு. இப்போ நாலு டைப் ஆஃப் இன்கம் இருக்குது. மற்றெல்லாம் வந்து முதல்ல கொடுத்துருந்தாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வரக்கூடிய நபர்கள் வந்து பயன்படுத்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இப்போ வந்து வீடியோ ஆட்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்து மக்கள் கூட்டத்தோட வர எல்லாத்தையும் எனபிள் பண்ணுவாங்க. சரிங்களா? ஏன்னா இது வீடியோ பார்க்க முடியாது, கம்பெனிக்கு ஒரு ரெவன்யூ வந்து ஜென்ரேட் ஆகுங்க. அதை வந்து யாரும் புரிஞ்சிக்கிறது இல்லை. கம்பெனிக்கு வந்தால் தான் நமக்கு கொடுப்பாங்க. அதனால் நம்ம எல்லாமே வந்து வீடியோ பார்ப்போம். கரெக்டாக வந்து இன்கம்ல எல்லாத்துக்கும் வந்துட்டு இருக்குங்க. அதான் மாதத்துக்கு ஒன் டைம் விட்ரா. இதை வந்து நீங்கள் கிரிப்டோ கரன்சியாகவும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கிரிப்டோ கரன்சியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், அது கேலக்ஸி காயினாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஐஎன்ஆராகவும் மாதத்துக்கு ஒன்ஸ் விட்ரா கொடுத்தோம் அப்படின்னா அது அந்த மாதத்துக்குள்ளே வந்து ரிசீவ் ஆகிடும். சரிங்களா? இது வந்து டூ டைப்ஸ் ஆஃப், அதாவது advertisement plus crypto currency add ஆகுது. அதனால தான் எடுத்தோம் நம்ம இந்த கான்செப்டை. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஹிட் ஆகும். ஸோ இதை வந்து மக்கள் புரிஞ்சுட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும், எல்லாமே சம்பாதிக்கலாம். ஸோ இங்கே வீடியோ ஆட்ஸ்ன்னு இருக்கு பார்த்தீங்களா, வியூ வீடியோ ஆட்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸோ வியூ வீடியோ ஆட்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள். இங்கே வியூ வீடியோ ஆட்ஸில் இங்கே டுவெண்ட்டி வீடியோ இருக்கும். இந்த டுவெண்ட்டி வீடியோ நீங்கள் பார்த்துருங்க. ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் வந்து எத்தனை நிமிஷம் ப்ளே ஆகும் அப்படின்னா ஒரு முப்பது செகண்ட் தான் ப்ளே ஆகும். சரிங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பாருங்கள், இந்த வீடியோ நான் கிளிக் பண்ணுறேன், நல்லா பாருங்கள், நல்லா கிளியராகவே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நாங்கள் வீடியோ பார்த்து முடிச்சோன்னா ஒரு மாதிரி மங்கலாக தெரிஞ்சிடும். அந்த மங்கலாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம பார்த்துட்டோம்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி கிளியராக தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து பார்க்கணும்னு அர்த்தம். ஸோ டுவெண்ட்டி வீடியோ தவறாமல் பார்த்துடுங்க. ஐயோ, ஒரு வீடியோவுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பைசா. இந்த வீடியோ எவ்வளோ நேரம் ஓடுன்னு பாருங்கள். கிளிக் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் மேலே தள்ளி பார்த்து மறுபடியும் வந்து இங்கே பாருங்கள், ப்ளே பட்டன் கிளிக் பண்ண சொல்கிறாங்க. ப்ளே பட்டன் கிளிக் பண்ணிவிடுங்க. சரியா? ஸோ இங்கே பாருங்கள், டைம் ஓடிட்டுருக்கு. இந்த வீடியோ எவ்வளோ நேரம் வேணால் ப்ளே ஆகலாம். ஓகேங்களா? ஆனால் வந்து இங்கே டைம் ஓடி முடிச்சோன்னே நீங்கள் மணி ஆட் ஆகிடும், நீங்கள் வெளியே வந்துடலாம். சரிங்களா? ஸோ அதனால் வீடியோ லென்த்து அதிகமாக இருக்குன்னா ஃபீல் பண்ண தேவையில்லை. இந்த முப்பது செகண்ட் பார்த்தா போதும் நம்ம ஒவ்வொரு வீடியோவையும். இங்கே பாருங்கள், ப்ளீஸ் வெயிட், பதினாலு செகண்ட் போ போயிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா முப்பது செகண்ட் ஒவ்வொரு வீடியோ நீங்கள் பார்த்தா மட்டும் போதும். பார்த்துட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம். சரிங்களா? ஃபுல் வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு முப்பது செகண்ட் மட்டும் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் இதே மாதிரி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ ஓடி முடிஞ்சு பார்த்தீங்களா? ஓடி முடிஞ்சு thanks for வாட்சிங் இருக்குது. இங்கே கோ பேக் வந்துடலாம் நீங்கள். சரிங்களா? அவ்வளோதாங்க, வீடியோ பார்த்தாச்சு. இங்கே பாருங்கள், வீடியோ பார்த்து முடிச்சுன்னா ஒரு மாதிரி மங்கலாக வந்துச்சு பார்த்தீங்களா? மறுபடியும் இந்த வீடியோ நம்ம பார்க்க முடியாது. ஸோ அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஓகேவா? அடுத்த வீடியோ வந்து இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் கிளிக் பண்ணி இப்போ ப்ளே கொடுத்து நீங்கள் பார்த்துடலாம். சரிங்களா? ஒவ்வொரு வீடியோவும் முப்பது செகண்ட் தாங்க ஓடும் கரெக்டாக. இந்த முப்பது செகண்டை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் அடுத்தடுத்து எல்லாம் தள்ளிட்டே வந்துடுங்க. அவ்வளோதான், வெரி சிம்பிள் ஒர்க்கு. இதை வந்து கரெக்டாக வீடியோ பார்க்கக்கூடிய ஆட்கள் தேவை கம்பெனிக்கு. தயவு செஞ்சு நீங்கள் வந்து வீடியோ பார்க்க முடியாது அப்படின்னா தயவு செஞ்சு ஜாயின் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து ரியல் பர்சன்ஸ் கம்பெனிக்கு தேவை. ஏன்னா ஆல்ரெடி பத்தாயிரம் பேர் உள்ளுக்குள்ளே இருக்காங்க. ஆனால் வந்து எதுக்கு ஜாயின் பண்ணாங்கன்னே தெரியல. ஆனால் வந்து ரெண்டாயிரம் பேர் தான் ஆக்டிவ்ல இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம டீமில் வரக்கூடிய மக்களும் அந்த தப்பை பண்ணாதீங்க. இது வந்து ரியல் ஆட் வாட்சிங் கம்பெனி. நீங்கள் ஆட் பார்த்து சம்பாதிப்பேன், டெய்லி இருபது ஆட் பார்ப்பேன் அப்படின்னா மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், இல்லைனா ஜாயின் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஸோ thanks for வாட்சிங் வந்துச்சு, கோ பேக் கொடுத்துருங்க. நிறைய பேர் ஃப்ரீ ஜாப் கேட்டாவே பயன்படுத்திக்க மாட்டேறீங்க, அதனால தான். இந்த இதே மாதிரி ரெண்டு ஆடு பார்த்துட்டா மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மங்களம் வந்துச்சு, இதெல்லாம் பார்த்துட்டு அர்த்தம். மறுபடியும் அதே ஆர்டர் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ மறுபடியும் பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஐபி அட்ரஸ். இந்த ஐபி அட்ரஸ்க்கு ஒன்று தான், அதாவது ஒரு மொபைலுக்கு ஒரு ஐடி தான். அது அடுத்தது மறுபடியும் அதே மொபைலில் நீங்கள் வீடியோ பார்க்க முடியாதுங்க. ஓகேவா? ஸோ பேக் வந்துட்டு நீங்கள் பார்க்காத வீடியோலாம் நீங்கள் பார்த்துட்டே வந்துடலாம். இதே மாதிரி டுவெண்ட்டி வீடியோஸ் இருக்கும். டுவெண்ட்டி வீடியோஸ் நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா அஞ்சு ரூபா வந்து உங்களோட வாலெட்டில் ஆட் ஆகிடும். அதை மறுபடியும் போய் நீங்கள் இங்கே டேஷ்போர்டில் கிளிக் பண்ணி டேஷ்போர்ட் கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே ஆட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். ஸோ இங்கேயும் வந்து கவுண்டிங் வரும். ஓகேவா? அதாவது வீடியோ இங்கே பாருங்கள், video played twenty two video. நான் நேற்று நேற்று இருபது வீடியோ பார்த்தேன், இன்றைக்கி ரெண்டு வீடியோ பார்த்தேன், கரெக்டாக கவுண்டிங் வந்துச்சு. இந்த கவுண்டிங் வச்சு நீங்கள் இருபது இருபது வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்டே வாங்க டெய்லி. சரிங்களா?
ஓகே, இது மட்டும் இல்லாமல் உங்களோட ரெஃபர் லிங்க் எப் எப்படி எடுக்கணும்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் சொல்லி கொடுத்தேன். எப்படி வீடியோ பார்க்கணும்னு நான் சொல்லி கொடுத்தேன். ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் பார்த்து ஏர்ன் பண்ண வேண்டியதுதான். நீங்கள் ரெஃபர் நல்லா பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா ரெஃபர் எடுத்து சம்பாதிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்க நூற்றி இருபத்தி ரெண்டு பேரும் கரெக்டாக ஆடு பார்த்துட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து டெய்லி மூணு ரூபா கிடைக்கும். ஓகேவா? டெய்லி மூணு ரூபானா எவ்வளோ ஆச்சு? முந்நூறுரூவா ஆச்சா? ஒரு நாளைக்கே முந்நூறுரூவா நம்ம சம்பாதிக்க முடியும். இதே மாதிரி எல்லா வேலையும் பண்ண முடியுங்க. முடியாதுன்னு நினச்சா அதுவுமே முடியாதுங்க. ரெஃபர் பண்ணி சம்பாதிக்கணும்னு நினச்சா முடியும். ரெஃபர் பண்ணாமல் கூட சம்பாதிக்கலாம். செல்ஃபாக கூட வந்து சம்பாதிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பேக்கேஜ்லாம் இருக்குது, பேக்கேஜ் போட்டு கூட சம்பாதிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? ஆனால் இந்த கம்பெனி இப்போ ஸ்டார்ட் அப் ஸ்டேஜில் தான் இருக்குது. நல்ல மக்கள் மத்தியில் ரீச் ஆகலாம். கம்பெனி வந்து மூணு மாதம் ஆனாலுமே மக்கள் மத்தியில் இன்னும் நல்லா பேசப்படாத பொருளாக தான் இருக்குது இந்த கம்பெனி. அதனால தான் நாம் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த கம்பெனி கையில் எடுத்திருக்கோம். ஸோ மிகப்பெரிய ஒரு க்ரோத்தை நம்ம வந்து பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். மிகப்பெரிய ஒரு இன்கம் ஏர்ன் பண்ண போகிறோம். லேக்ஸ் கணக்கில் கூட ஏர்ன் பண்ணலாம் இந்த அந்த கான்செப்ட்டில். ஸோ தவற விட்டுறாதீங்க வாய்ப்பை. ஏன்னா ஒரு அலட்சியமாக ஒரு சின்ன கான்செப்ட் கிடைக்குதுன்னா அலட்சியமாக தான் பார்க்குறாங்க நிறைய நிறைய மக்கள். பெரிய கான்செப்ட் வந்தாலும் இவ்வளோ பெருசா அப்படின்றாங்க. ஸோ இது வந்து எல்லா மக்களுக்கும் சூட்டபுள் ஆகும். ஏழை எளிய மக்களும் பயன்படுத்திக்கலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் வந்து வரப்பிரசாதமாக இருக்கும் இந்த கம்பெனி. அது இல்லாமல் நீங்கள் பெரிய middle class family, high class ஃபேமிலியாக இருந்தால் கூட நீங்கள் பத்தாயிரரூபா பேக்கேஜ் போட்டு டெய்லி ஐம்பது ரூபா சம்பாதிக்கலாம். எந்த பிளான்ல இருந்து வேணாலும் எந்த பிளானுக்கு வேணாலும் ரெஃபர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நமக்கு ஏழு லெவல் ஒன் டைம் கமிஷன் மட்டும் ஏழு லெவல் இருக்குது. அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரிங்களா? லெவல் கமிஷன் பற்றி அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா தவறாமல் லைக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.